வணக்கம், என் பேர் கிருபா ஸ்ரீநாத். நான் சென்னையில் இருக்கேன். நான் கடந்த எட்டு வருஷங்களாக சில்க் திரெட் நகைகள் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். உங்களோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற கலரில் எந்த மாதிரியான மாடல் கேட்குறீங்களோ அந்த மாதிரியான நகைகள் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். வளையல்கள், நெக்லஸ், காது தோடுகள், jhumki, hair clip, hair band, head band, குழந்தைகளுக்கான அலிகேட்டர் கிளிப்ஸ், இந்த மாதிரி பலவிதமான நகைகள் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் நான். எல்லா விதமான விசேஷங்களுக்கும் வளைகாப்பு, சீமந்தம், பூஜை, வீட்டில் நவராத்திரி, மெஹந்தி ஃபங்க்ஷன், இந்த மாதிரியான விசேஷங்களுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸும் செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நகைகளை கஸ்டமைஸ் பண்ணி என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். ஆர்டர் எடுத்து தான் செய்யறதுனால ஆர்டர் கொடுத்து ஒரு மினிமமான கால அவகாசம் கொடுத்தா ஒரு ரெண்டு நாள், நாலு நாள், ஒரு வாரம் ஆர்டரை பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி டைம் எடுத்து செஞ்சு கொடுக்குறேன் நான். கல்யாண பெண்களுக்கான பிரைடல் ஜுவல்லரி நிறைய வளையல்களோட செட்டு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கிராண்டாக கல்யாண பெண்களுக்கு ஏற்ற பிரைடல் ஜுவல்லரியும் ஆர்டர் எடுத்து செஞ்சு கொடுத்துட்ருக்கேன் நான். எந்த ஒரு கவரில், ஜிப்லாக் கவரில் நான் போட்டு கொடுக்குறேனோ அதே ஜிப்லாக் கவரில் தண்ணி காற்று படாமல் வச்சிங்கன்னா ரொம்ப வருஷம் ஆனாலும் புதுசு மாறாமல் அதே மாதிரி இருக்கும் நகைகள். என்கிட்ட வாங்கினவங்க அந்த மாதிரி தான் பராமரிச்சுட்டு வராங்க. எவ்வளோ வருஷம் ஆனாலும் அந்த நகைகள் புதுசு மாறாமல் கருத்து போகாமல் அதே மாதிரி இருக்கும். அண்ட் ஷிப்பிங்கை பொறுத்த மட்டும் ஸ்பீட் போஸ்ட்டில் தான் அனுப்புகிறேன். சென்னை, தமிழ்நாடு, இந்தியா, இந்தியா தாண்டி யூஎஸ், யூகே போன்ற நாடுகளுக்கும் என்னோடய நகைகள் வந்து செஞ்சு அனுப்பிட்டுருக்கேன் நான். ஷிப்பிங் சார்ஜஸ் ஸ்பீட் போஸ்ட்டில் நான் என்ன போஸ்ட் ஆஃபீஸில் பே பண்ணுறேனோ அதுதான், வெயிட்டை பொறுத்து தான். ஒரு ஒரு செட்டுன்னு கிடையாது, வெயிட்டை பொறுத்து. அந்த ஆர்டரோட வெயிட் என்ன போஸ்ட் ஆஃபீஸில் பே பண்ணுறனோ அந்த ஆக்சுவல் சார்ஜஸ் தான் வரும். தரமான நகைகளை நியாயமான விலையில் நல்ல குவாலிட்டியோடு செஞ்சு கொடுக்க முடியுன்ற ஒரு உத்தரவாதத்தை என்னால் கொடுக்க முடியும். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க்கையும் கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராமில் இருக்கிறவங்க இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் எல்லாத்துலேயுமே ரெகுலர் ப்ரௌசரில் அந்த லிங்க் ஓப்பன் ஆகும். அதை பார்த்துட்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னை தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏற்ற முறையில் நல்லபடியாக சில்க் நகைகளை செஞ்சு கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம். நான் செஞ்சு கொடுத்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸை விலையோட உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். இதை பார்த்தா உங்களுக்குமே ஒரு ஐடியா கிடைக்கும். இதுவும் வந்து ஹெட் பேண்ட் குழந்தைங்க போட்டுக்கிறது. இது ஒரு பீஸ் எண்பது ரூபா. இது வந்து ஒரு பேர், ஒரு ஜோடி வளையல் எழுபத்தஞ்சு ரூபா. டூ டூ சைஸ்லேருந்து எந்த சைஸ் வேணுமோ செய்யலாம். நீங்கள் எந்த சைஸ் எந்த கலர் சொல்கிறீங்களோ அந்த மாதிரி செய்யலாம். ஒரு பேர் செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதுதான் குழந்தைங்க யூஸ் பண்ணுற அலிகேட்டர் கிளிப்ஸ். குட்டியாக ரெண்டு பக்கம் போட்டுப்பாங்க. இது வந்து ஒரு பேர் முப்பது ரூபா.
இதுவும் வந்து ஒரு பூஜைக்கு நான் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாக செஞ்சு கொடுத்தது. இது வந்து ஒரு பேர் நைன்ட்டி ருபீஸ், தொண்ணூறு ரூபா. நாலு வளையலாக வாங்கினா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. எந்த சைஸ் வேணுமோ எந்த கலர் வேணுமோ செய்ய முடியும். இது ரீசெண்டாக நான் இந்த நவராத்திரிக்கு செஞ்சு கொடுத்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸு. இதில் வந்து அந்த ரவுண்டாக இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு பேர் ஐம்பது ரூபா. அந்த ஹெக்ஸகன் சைஸில் அருங்கோண சைஸில் இருக்கிறதெல்லாம் ஒரு பேர் முப்பது ரூபா. அந்த இன்னொன்று குண்டு குண்டாக இருக்கிற காது தோடு ஒரு பேர் நாற்பத்தி அஞ்சு ரூபா. இது வந்து கொஞ்சம் பெரிய பசங்க, ஒரு டென்த்து லெவன்த்து டுவெல்த் படிக்கிற பசங்க, காலேஜ் போகிறவங்க, பெரியவங்க, ஆஃபீஸ் கோயர்ஸ் எல்லாமே போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பேர் எழுபத்தஞ்சு ரூபா ஆகும். இது வந்து ஜிம்கி ஒரு பேர் முப்பது ரூபா ஆகும். இது பசங்களும் போட்டுக்கலாம். இப்போ சில பெரியவங்க சின்ன சைஸில் ஜிம்கி வேணும்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேர் முப்பது ரூபா ஆகும். இதுவும் ஒரு பேர் தொண்ணூறு ரூபா. எந்த சைஸ் எந்த கலர் வேணுமோ செய்யலாம். இது வந்து தலைக்கு போட்டுக்கிற ஹேர் பேண்டு. இது வந்து ஒரு ஒரு பீஸ் வந்து எண்பது ரூபா. இதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் வந்து ஒரு பீஸ் அறுபது ரூபா ஆகும். இதுவும் நவராத்திரிக்கு செஞ்சு கொடுத்தது தான். குழந்தைங்களுக்கு வந்து கிட்ஸ் காம்போன்னு ஒரு ஜோடி வளையல், ஒரு ஜோடி ஜிம்கி, ஒரு பேர் வந்து அலிகேட்டர் கிளிப்ஸ் வரும். இது வந்து ஒரு செட்டு அப்படியே தொண்ணூறு ரூபா, நைன்ட்டி ருபீஸ். இது வந்து ஹேர் கிளிப்ஸு. இது ஒரு பீஸ் எழுபத்தஞ்சு ரூபா வரும். விதவிதமான டிசைன்ஸில் கலர்ஸில் ஸ்டோன் ஒட்டி செய்யலாம். இந்த சைஸ் வந்து ஒரு பீஸ் எழுபத்தஞ்சு ரூபா. இதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் வரும், அது ஒரு பீஸ் அறுபது ரூபா. இதுவும் வந்து ஒரு செட்டு வளையல், ஒரு பேர், ஒரு ஜோடி வளையல், ஒரு ஜோடி அலிகேட்டர் கிளிப்ஸ் வரும். இது வந்து ஒரு செட்டு ஐம்பத்தி அஞ்சு ரூபா. இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் வளையல் வந்து எந்த கலரில் எந்த சைஸில் வேணால் செய்யலாம். ஒரு ஜோடி ஒரு பேர் முப்பது ரூபா.